வாங்க ஒரு மினி vlog பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்னுடைய குழந்தை தான், என்னுடைய குட்டி பையனது. இந்த திங்ஸ்லாம் வச்சு அவன் வந்து ஒரு லைட் செட்டிங், ஃபேன் இது பண்ணுறது, இதெல்லாம் ஒரு உருவாக்குவான். இன்றைக்கி என்ன பண்ணுறான்னு டெய்லியுமே ஒவ்வொன்றும் பண்ணுவான். பட் இன்றைக்கி வந்து அவன் என்ன வந்து ஃபேனா லைட்டா என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துக்குவான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உண்மையாலுமே லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த குட்டி பையனோட டேலண்ட்டை பார்த்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னம்மா பண்ணுறீங்க, பண்ண போகிறீங்க?
லைட் செட்டும் அப்புறமா அந்த இது
பாருங்கள், இப்பயே வந்து ஒரு வந்து நார்மலாக ஒரு பேட்ரி எடுத்துக்கணுங்களா?
ஃபஸ்ட்டு நம்ம இந்த லைட்டு இந்த லைட்டு வந்து நம்ம எரியுதான்னு சொன்னு வச்சு பார்த்துட்டு இந்த லைட் எரியலையா, அப்போ இப்படி வச்சா எரியுது சொன்னு இது கொஞ்சம் இதுக்கு நம்ம கை வச்சுட்டு
எது மைனஸாக ப்ளஸ் ப்ளஸ்ஸாக பார்க்கணுமா?
பாருங்க, இதை அப்படியே சுற்றணும் வாங்க. இது சுற்றினா போதும். இன்னொன்று இன்னொன்று ஒயரு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வச்சு சுற்றினோமா போதும். இதை அப்படியே எடுத்து இந்த பேட்டரியில் வச்சு நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு லைட்டு லைட்டு நம்மளுக்கு இல்லை, நம்ம நம்ம இப்போ யூபிஎஸ் சட்டுமா இருந்தால் யூபிஎஸ் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, லைட்டு செல்லும் சார்ஜர் இல்லை, அப்படி ஏதோ நிறைய முறை இருந்தாமல் நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்படியும் போட்டு நம்ம பிடிக்க முடியல சொன்னால் இந்த ஒரு மா பேட்ரி எடுத்து இது மாதிரி இருக்குங்க. இது மாதிரி எடுத்து சில டைம் எனக்கு ஒரு இது வந்து இதாயிடுச்சு, அதனால நாம இது இதாக இருந்ததுன்னா நம்ம இப்படி போட்டு முறுக்கிக்கணும், டைட்டாக முறுக்கிக்கணும். இப்படி ஏதோ ஒன்று விட்டு போச்சு, டைட்டாக இப்படி முறுக்கிக்கணும். முறுக்கி கடைசியாக நல்லா இப்படி நல்லா வச்சு டேப் போட்ட மாதிரி இருக்கணும். அப்புறமா இது வச்சு இந்த இந்த செட்லேயும் இந்த செட்லேயும் அப்படியே வச்சு இந்த இது எடுத்து அப்படியே இதுக்கும் அதுக்கும் செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம செட் பண்ணி பார்க்கணும் இந்த லைட்டு எப்படி எரியுது. ம் எரியுதுங்க. அதான் நம்ம இவங்க இப்போ எரியுதா? இதுலேயே நம்ம இந்த மாதிரி செய்யலாம்.
சொல்லுண்ணா.
கீழே வச்சு போடு சாமி.
ஹலோ,
நம்ம இதுலேயே இந்த மாதிரி செய்யலாம். இது
என்னண்ணா சொல்லுண்ணா? இங்கே லோகன் வீட்டில் புரியலைங்க.
இங்கே வந்துருச்சு. நம்மளே இப்போ இதனால நம்ம இந்த சுவிட்சு வச்சு தான் நாம் செய்வோம்.
ஆ, இப்போ தான் மாற்றிட்டு வந்தேன்.
இப்போ நான்
வரீங்களா?
இதோட சுவிட்சு வச்சு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒன் இது லைட்லேருந்து ஒன்று வந்து இந்த இதில் செட் ஆகணும்.
பல்லவிக்கெலாம் சொன்னார். கேட்டேன், கூப்பிட்றேன், போட போகிறாங்க.
அப்புறமா பேட்டரியிலேருந்து ஒன்று இந்த இதில் செட் ஆகணும்.
அப்புறங்க
அப்புறமா இதுலேருந்து இதில் செட் பண்ணிக்கணும். பேட்டரியிலேருந்து அதில் செட் பண்ணிக்கணும். அப்புறமா நம்மளுக்கு சிம்பிளாக எப்பயும் போல் நம்ம லைட்டும் பேட்டரியும் செட் பண்ணுற மாதிரி அப்படியே முடிச்சு போட்டு வச்சுக்கணும். முடிச்சு போட்டு ஒரு டெஸ்டிங் பண்ணிக்கலாம். லைட் எரியல சொன்னால் நீங்கள் வந்து இப்படி போட்டு வச்சுருக்கீங்க சொன்னால் அர்த்தம், நீங்கள் மாற்றி போட்டிருக்கீங்க சொன்னால் அர்த்தம். அப்போ இந்த இது எடுத்து இதுவும் எடுத்து இந்த பேட்டரி இருக்குதா, இந்த சுவிட்சு வேணால் நம்ம இப்போ சுவிட்ச் வச்சா அது கொஞ்சம் சக்காகும். வாங்க செஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த இந்த பே இந்த இதில் இருக்கிற ஒயரு இதில் செட் பண்ணி டைட்டாக டைட்டாக இதில் செட் பண்ணிக்கலாம். இங்கே அந்த இது இது வச்சு நல்லா திருக்கணும், நல்லா டைட்டாக போட்டுக்கணும். இல்லை நான் இல்லை லைட் எரியாது. இப்போ ஒன்று பேட்டரியில் வச்சு பேட்டரியிலேருந்து இங்கே வச்சோமா லைட் எரியும், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதுலேருந்து பேட்டரியில் செட் பண்ணிக்கலாம். அப்புறமா பேட்டரியிலேருந்து இதில் வந்து ஒன்று செட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப டைட்டாக போகணும். டைட்டாக போகல சுவிட்சு ஒர்க் ஆகாது. வாங்க இப்போ நம்ம எப்படி செஞ்சிருக்கோம்னு பார்க்கலாம்.
Wow super.
இங்கே பாருங்க,
என் குட்டி பையங்க செஞ்சிட்டான் பார்த்தீங்களா? இவன் தான் என் குட்டி பையன். உன்னோட டேலண்ட் பார்த்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்க, இது ரொம்ப லைட் நம்ம எங்கே போனாலும் வைக்க முடியாது சொன்னால் ஒரு அட்டையில் நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சு கீழே இப்படி ஏதோ இது இருந்துச்சா அப்படியே நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்படி நெக்ஸ்ட்டு வாங்க நாம இந்த மோட்டர்ஸ் மோட்டரில் செட் பண்ணி பார்க்கலாம். மோட்டர் எல்லா பேருக்கும் நார்மலாக தெரியும், இருந்தாலும் நம்ம செட் பண்ணி பார்க்கலாம்.